தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்குடி மாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் விரிபொழில் சூழ்குன்றைய விரல் மிண்டற்கடியேன் அல்லிமென் முல்லையந்தரம நீதி கடியேன் ஆரூரனாரூர் அம்மான காளே. இலை மலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன் ஏனாதிநாதந்த அடியார்க்கும் அடியேன் கலை மலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன் கடவூரில் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன் மலை மலிந்த தோள்வள்ள மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன் அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன் செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன் திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன் மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையா அடி சண்டி பெருமானுக்கடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன்னடியார்க்கும் அடியேன் பெருநம்பி குலச்சிறை தன்னடியார்க்கும் அடியேன் பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் ஒரு நம்பிய பூதியடியார்க்கும் அடியேன் ஒலி புனல் சாத்த மங்கை நீலநக்கர்க்கு அடியேன் அரு நம்பி நமி நந்தி அடியார்க்கும் அடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே. வம்புராவரி வண்டு மணம் நார மலரும் மதுமலர்நம் கொன்றையான் அடியலால் பேணா எம்பிரான் சம்பந்த அடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலி ராமனடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூலனடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே. வார்கொண்டவனமுலையாளுமை பங்கன் கழலே மறவாது கல் எறிந்த சாக்கியர்க்கும் அடியேன் சீர்கொண்ட புகழ் வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன் செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கடியேன் கார் கொண்ட கொடை கழற்றிரறிவார்க்கும் அடியேன் கடல் காழி கணநாதனடியார்க்கும் அடியேன் ஆர் கொண்ட வேல் கூற்றன் களந்தை கோனடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே. பொய்யடிமையில்லாத புலவர்க்குமடியேன் பொழில் கருவூர் துஞ்சிய புகழ் சோழர்க்கடியேன் மெய்யடிய நரசிங்க முனையரையர்க்கடியேன் விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தற்கடியேன் கை தடிந்த வரி சிலையான் கலி கம்பன் கலியன் கழல் சத்தி வரிஞ்சயர் கொனடியார்க்குமடியேன் ஐயடிகள் காடவர் கொனடியார்க்குமடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே. கரை கண்ட கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம் புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியே நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறனடியார்க்கும் அடியேன் துரை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் ஜோதி தொல்மயிலை வாயில அடியார்க்கும் அடியேன் அரை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே. கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர் கொன்கழற் சிங்கனடியார்க்கும் அடியேன் மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனம் செருந்துணை தன் அடியார்க்கும் அடியேன் புடை சூழ்ந்த புலியதழ் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் கடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே.
பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன் திரு ஆரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன் முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன் ஆரூரனாரூர் அம்மானு காளே. மன்னிய சீர்மனை நாவன் நின்ற ஊர் பூச வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன் தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன் திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன் என்னவனமரனடிய அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன் அன்னவனமாரூர் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஏ.